தமிழ்நாட்டில் நடைமுறையில் இருக்கும் காலை உணவு திட்டத்தை தெலுங்கானாவில் நடைமுறைப்படுத்துவதாக அம்மாநில முதலமைச்சர் RevanthReddy கூறியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக மக்கள் நீதி மய்யம் தலைவர் KamalHaasan MP தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ரஜினியுடன் இணைந்து படம் நடிக்க உள்ளதாக கூறினார். கல்வியில் சிறந்த தமிழ்நாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தெலுங்கானா முதலமைச்சர் RevanthReddy தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள காலை உணவு திட்டம் தெலுங்கானாவிலும் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறியிருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார்.
ரேவந்த் ரெட்டி சென்னைக்கு வந்திருந்தார் சார்.
யாருங்க?
ரேவந்த் ரெட்டி தமிழ்நாடு பாராட்டி வந்து நானும் தெலுங்கானால வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, பார்த்தேன் நான்.
அதை பத்தி உங்க கருத்து?
பாராட்டுக்குரியது. நான் அதான் சொல்லிட்டு இருந்தேன், இது தமிழ்நாடு இப்ப பண்ணல, ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு அதுக்கான ஒரு ஹெரிட்டேஜே இருக்கு. அன்னக்கொடிங்கிறது எப்பவோ பிறந்தது தமிழ்நாட்டில், மறுபடியும் அதை பறக்க விட்டது எனக்கு பெருமை. அதை மற்றவர்களும் அதை பின்பற்றுவது தமிழ்நாட்டுக்கே பெருமை. நன்றி, வணக்கம்.
சார், நீங்களும் ரஜினி சார் இணைந்து படம் பண்ண போறதா சொல்லிட்டு வராங்க சார், எப்படி சார் பாக்குறீங்க?
பண்ணியிருக்கோம், பண்ணுவோம்.
எப்போ வரும்னு எதிர்பார்க்கலாம் சார்? அடுத்த வருஷம் வருமா சார்?
சரி சரி சரி. Okay sir.
Okay sir.